நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். வனத்துறை சார்பில் மாபெரும் பிளாஸ்டிக் அகற்றுதல் மற்றும் விழிப்புணர்வு முகாம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வன சரகம் சார்பில் பிளாஸ்டிக் பொருட்களை அப்புறப்படுத்தும் மாபெரும் விழிப்புணர்வு முகாம் சிறப்பாக நடைபெற்றது. மாவட்ட வன அலுவலர் அசோக்குமார் ஆணைக்கிணங்க உதவி வன பாதுகாவலர் மணிவண்ணன் ஆலோசனைப்படி ஆற்காடு வன சரக அலுவலர் ராஜா தலைமையில் கில் மின்னல் காப்புக்கட்டு பீட் பகுதியில் பிளாஸ்டிக் மற்றும் கழிவுகளை அகற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக பிளாஸ்டிக்கை பயன்படுத்த மாட்டோம், மீண்டும் மஞ்சப்பை பயன்படுத்துவோம் மற்றும் பிளாஸ்டிக்கை ஒழிப்போம் போன்ற கோஷங்கள் எழுப்பி உறுதிமொழி எடுத்து பேரணியாக வந்தனர். இந்த நிகழ்ச்சியில் அரப்பாக்கம் தலைவர் பேபி கன்னியப்பன், வனவர்கள் ஆதிமூலம் மற்றும் சின்னப்பன், வனக்காப்பாளர்கள் ஜெகதீஸ்வரன், ஆனந்தராஜ், ராஜசேகர், புட்டுத்தாக்கு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கோடீஸ்வரி, NSS ஆசிரியர் விஜய் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் அரப்பாக்கம் துப்புரவு தொழிலாளர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டு வனப்பகுதியில் இருந்த குப்பைகள், பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இறுதியில் வனசரக அலுவலர் ராஜா வனத்தை பாதுகாப்பது பற்றியும் பிளாஸ்டிக்கை ஒழிப்பது பற்றியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உரையாற்றினார். இதில் வனசரக அலுவலர்கள், மாணவர்கள், துப்புரவு தொழிலாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக பாஸ்கர்.